சீக்கிரம் முடித்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து நிமிடத்தில்.
நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இரண்டு பேச்சாளர்களுக்கும் ஐம்பது ஐம்பது நிமிடங்கள் தரப்பட்டன. அடுத்து பதினைந்து பதினைந்து நிமிடங்கள் தெளிவுரைகளுக்காக தரப்பட்டன. அதற்கப்பால் கேள்வி பதில்களுக்காக ஒரு ஐம்பது நிமிடம். ஏதாவது ஒரு நெருக்கடியின் காரணமாக ஒரு பேச்சாளர் விடை பெறுகிறார் என்றால் அவரை நாம் விட்டு விடுவோம். ஆயினும் வரையறுத்தபடி கேள்வி பதில் நிகழ்ச்சியை ஒரு ஐம்பது நிமிடங்கள் நடத்தியே தீர வேண்டும். தீர்மானத்தை நிறைவேற்றி ஆக வேண்டும் அல்லவா? நான் ஏற்கனவே டாக்டர் ஜாக்கீர் அவர்களை இஸ்லாம் அல்லாத வேறு மதங்களை பற்றி அவருடைய பேருரையிலோ தெளிவுரையிலோ பேசக்கூடாது என்று வலியுறுத்தினேன். என்னுடைய அந்த ஆணைக்கு அவர் கண்ணியமாக கீழ்ப்படிந்தார். அவர் வேறு எதையும் தொடவில்லை. இரண்டு பேச்சாளர்களும் ஒத்துக்கொண்டு வகுத்த நியதியின்படிதான் நான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன். அவர்கள் ஒத்துக்கொள்ளாததை நான் தூர எறிந்து விடுவேன். தெளிவாக சொல்கிறேன், ஒரு பேச்சாளருக்கு ஐம்பது நிமிடங்கள் என்றோம், அதை அவருக்கு வழங்கி விடுவோம். ஆனால் அதற்கு முன்னரே ஏதோ ஒரு அவசர தேவைக்காக அவர் வெளியேறுகிறார் என்றால் அது அவருடைய விருப்பம், அது அவருடைய உரிமை. அவரை விட்டு விடுவோம். ஆனால் கேள்வி பதில் ஐம்பது நிமிடங்கள் சொன்னபடி தொடரும். இப்பொழுது நேரம் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து. அப்படியானால் ஒன்று முப்பதுக்கு இந்நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும். சரியா? என் பணியை நான் மிகவும் தெளிவாகவும் நியாயமாகவும் செய்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். அடுத்த கேள்வி டாக்டர் ஜாகீருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜாகிர் பாய். என்னோட பேரு கான் அப்துல் சமி. என்னோட கேள்வி என்னன்னா, தாவர உண்ணிகள் உணவு வகைகளின் சத்து பட்டியல் ஒன்றை இங்கே விநியோகம் செஞ்சிருக்காங்க. அதுல தாவர உண்ணிகள் புரதச்சத்தும் இரும்பு சத்தும் புலால் உணவில் இருப்பதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எனவே புலால் உணவு உண்பதை விட தாவரவியல் உணவு உண்பதே சரியா? சொல்லுங்க.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விக்கு மட்டுமல்ல, எனக்கு முன்னால் பேசிய பேச்சாளரின் கேள்விக்கும் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பட்டியலை இங்கு விநியோகித்தது யார் என்று தனக்கு தெரியாது என்றார். இது ருஷப் நிறுவனத்தால் ஐஆர்எஃப்ற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியல் மட்டுமல்ல, இது போன்ற ஆயிரக்கணக்கான பட்டியல்களை நமது மும்பை வாழ் முஸ்லிம் சகோதரர்களுக்கு இலவசமாக தர தயாராக உள்ளோம் என்று எழுதியிருக்கிறார்கள். தனக்கு கிடைத்த பழங்களின் பட்டியலை வைத்து சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். எங்களுக்கும் அது போன்ற பட்டியல்கள் கிடைக்கின்றன. நாங்கள் அதற்கு பதிலளிக்கவில்லை. அது பதிலளிப்பதற்கு தகுதியானவை அல்ல. அதற்கு பதிலளிக்க தேவையில்லை. ஆனால் அவர்கள் விண்ணப்பம் விடுத்த பொழுது, ரிஷப் ஃபவுண்டேஷனிலிருந்து அழைப்பு வந்த பொழுது நான் அரை மனதோடு ஒப்புக்கொண்டேன். இது ஒரு பெரிய தலைப்போ விஞ்ஞான உண்மையோ அல்ல, எல்லோருக்கும் தெரிந்த உண்மைதான். நாம் விவாதம் புரிவோம் என்றார்கள். நானும் சரி என்று ஒப்புக்கொண்டேன். இங்கு வந்துவிட்டேன். இதற்கு ஏன் எரிச்சல் அடைய வேண்டும்? எந்த புத்தகத்திலிருந்து வேண்டுமானால் மேற்கோள் காட்டலாம். அது தலைப்புக்கு உட்பட்டு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நான் பதிலளிப்பேன். பதில் தெரியவில்லை என்றால் தெரியாது என்று சொல்வேன். தெரிந்திருந்தால் தெரியும் என்று சொல்வேன். உங்கள் கேள்வி எனக்கு புரிகிறது. எனக்கும் அந்த பட்டியல் கிடைத்தது. அது உணவு மதிப்பீடு பட்டியல். புலால் உணவை விட தாவர உணவில் அதிக புரதங்கள் உள்ளது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் பேசும்பொழுது தாவர உணவில் புரதங்களின் மதிப்பீடு அதிகமாக உள்ளது என்று அவர் சொன்னார். திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் முக்கியமான மூன்றே மூன்று அமினோ அமிலங்கள் தான் உள்ளது என்றார். எந்த மருத்துவரையாவது கேளுங்கள், மூன்று அல்ல எட்டு உள்ளது.
ஐந்து குறைந்ததில் ஆச்சரியமில்லை. அத்தியாவசியமான எட்டு அமினோ அமிலங்கள் நம் உடலோடு இணைவதில்லை. மற்ற அமிலங்கள் உடலோடு இணைகின்றன. இந்த அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நாம் உண்ணும் உணவால் வெளியிலிருந்து நமக்கு கிடைக்கின்றன. புலால் உணவிலிருந்து கிடைக்கும் புரதங்கள் உயிரியல் ரீதியாக முழுமையானவை. அவற்றை உயர் புரதங்கள் என்போம். ஏனென்றால் அவற்றில் எட்டு அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உண்டு. ஆனால் தாவர புரதத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மிக முக்கிய அமினோ அமிலங்கள் இல்லை. இது விஞ்ஞானபூர்வமான உண்மை. மதிப்பீடு அதிகமாக இருக்கலாம், இருபது அதிகம் பத்து குறைவாக இருக்கலாம். ஆனால் முழுமையானது அல்ல. தாவர புரதம் குறைபாடானது, அதன் தரமும் குறைவு. புலால் உணவில் உள்ள புரதத்தின் தரம் உயர்வானது, முழுமையானது. அதேபோல் நாம் ஆராய்ந்து பார்த்தால் இரும்பு சத்து, உணவிலிருந்து நமக்கு கிடைக்கும் இரும்பு சத்து, அது இரண்டு வகைப்படும். ஒன்று குருதி இரும்பு, மற்றொன்று சாதா இரும்பு. குருதி இரும்பு சத்தை நமது உடல் எளிதாக உறிஞ்சிவிடும். சாதா இரும்பு சத்தை நமது உடலால் எளிதாக உரிய முடியாது. புலால் உணவில் குருதி இரும்பு சத்தும் உண்டு, சாதா இரும்பு சத்தும் உண்டு. ஆனால் தாவர உணவில் குருதி இரும்பு சத்தானது மிக மிக குறைவாக உள்ளது. எளிதாக உறிந்து கொள்ள முடியாது. ஆகவே அந்த உணவில் இரும்பு சத்து குறைவாக உள்ளது. இரும்பு சத்தின் மதிப்பீடும் புரத சத்தின் மதிப்பீடும் தாவர உணவில் அதிகம் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். மதிப்பீட்டை பார்த்துவிட்டு தாவர உணவில் அதிக சத்து இருக்கிறது என்று எழுதிவிடுகிறார்கள். மக்களை குழப்புகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் சாதாரண தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் மோசடி செய்கிறார்கள் என்று சொல்வேன். யார் செய்கிறார்கள்? சில சைவ அமைப்புகள் மக்களை குழப்பி மோசடி செய்கிறார்கள். மோசடி என்பது எல்லா மதங்களாலும் விலக்கப்பட்ட ஒன்று. பெரிய மதமோ சின்ன மதமோ, பிரதான மதமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மோசடி என்பது விலக்கப்பட்டுள்ளது. ஆகவே நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் பத்து இருபது ரூபாய் தாளை வாங்க ஆசைப்படுவீர்களா அல்லது ஒரு ஐநூறு ரூபாய் தாளை வாங்க ஆசைப்படுவீர்களா? பணத்தின் மதிப்பீடு தெரிந்தால் இரண்டாவதை தேர்ந்தெடுப்பீர்கள். இதுவே எனது பதில்.
அடுத்த கேள்வி திரு ஜவேரி அவர்களுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் ஜாவித் ஷேக். எனது கேள்வி திரு ரஷ்மிபாய் அவர்களுக்கு. திரு ரஷ்மிபாய் அவர்களே, புலால் உணவால் பலவிதமான வியாதிகள், கிருமிகள் மனிதனுக்கு பரவுகின்றன என்று சொன்னீர்கள். ஆனால் தாவரங்களாலும் பல வகை கிருமி, நுண்கிருமி நோய்கள் மனிதனுக்கு வருகின்றனவே. எனவே தாவர உணவுகளும் மனிதனுக்கு அபாயகரமானவைதானே? அதுபோல நீங்களே குறிப்பிட்டது போல் டீன் ஆர்னிஷ், தீபக் சோப்ரா ஆகியோரின் குறிப்புகள், சிபாரிசுகள் பற்றியெல்லாம் பேசினீர்கள். நீங்கள் இந்த இரு டாக்டர்கள் கூறியதை நம்புவதாக இருந்தால், திரு திரிவேதி அவர்களும் அதை பற்றியெல்லாம் பேசினார்கள். இதையெல்லாம் நீங்கள் நம்புவதாக இருந்தால் நானும் ஒரு சிறு உதாரணத்தை இங்கு சொல்கிறேன். நான் குழந்தையாக இருந்தபோது கடுமையான காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு படுத்து விட்டேன். அப்போது மருத்துவர்கள் கூறினார்கள், குளிர்ந்த நீரில் குளிக்கக்கூடாது என்று.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், நான் காய்ச்சலில் படுத்த பொழுது அவர்கள் கூறுவது குளிர்ந்த நீரில் தயவு செய்து குளியுங்கள் என்று. வெறும் சொற்களை நம்புவதில் பயனில்லை. நிரூபிக்கப்பட்ட மருத்துவ உண்மைகள், புள்ளி விவரங்கள் தான் தேவை. ஆகவே நீங்களும் மருத்துவ உண்மைகள், புள்ளி விவரங்களை எங்களுக்கு கொடுங்கள். டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் கூட சற்று முன்பு பேசினார். அதாவது இதய நோய் சம்பந்தமாக அமெரிக்காவில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வின் கணக்கெடுப்பை இங்கு குறிப்பிட்டார். அதுபோன்று இதய நோயை உண்டாக்குவது தாவர உணவா புலால் உணவா என்பது பற்றி இந்தியாவில் செய்யப்பட்ட ஆய்வறிக்கை, புள்ளி விவரங்கள் எதுவும் தங்களிடம் உண்டா? இதை பற்றி தாங்கள் எங்களுக்கு விரிவாக கூற முடியுமா ஐயா?
சகோதரரே, உங்களுடைய கேள்விகளை சுருக்கமாக கேளுங்கள்.
நீங்கள் கேட்டது மிக மிக நீளமான கேள்வி.
நான் கூறியதில் கடைசி பகுதிதான் எனது கேள்வி.
அது மட்டுமல்ல,
இதய நோயை பற்றி அவர் கேட்கிறார்.
பாருங்கள், இதய நோயை பொறுத்தவரையில் ஆம், தாவரங்களாலும் வரும்.